இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவசங்கிராந்தவாத நிராகரணம். சிவமும் உயிரும் சங்கிராந்தமாக இருக்கும் என்கின்ற கொள்கையுடையவர்கள் பெத்த நிலையில, அதாவது சகல நிலையில எப்படி இருக்கும் உயிர் என்பதை பற்றி பேசுகிறார்கள். அதை மறுத்து நம்ம சுவாமி சொல்ல போகிறார் சிவசங்கிராந்தவாத நிராகரணம். இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க? இன்று உனது உரையின் நன்றி. நட்டில் உரையின் அன்றி அப்படின்னு கூட பாடா இருக்குன்னு சொல்றாங்க. உரையின் நன்றின்னா நீ சொன்னதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம். நீ அன்றுனா நீ சொன்னது சரியில்லை, பொருந்தாது அப்படின்னு அர்த்தம். எப்படி சொன்னாலும் சரி, பொருள் ஒன்றுதான். இன்று இப்போ சொன்னதாகி நீ சொன்ன சங்கற்பத்தில் நான் சரியான கருத்துக்களாக இல்லை. உயிர் ஒளி தீபம் போல தாபம் தரில் இருள் தெரியும் தன்மையன். அது உயிர் அறிவுடைய பொருள்னு சொன்ன அதை ஒத்துக்கிட்டேன். ஆனால் உயிர் ஒளியுடைய பொருள், விளக்கு போல ஒளியுடையதுன்னு சொன்னியே, அப்போ உயிருக்கு ஏன் அறியாமை வருது? இப்போ வாழ்க்கையில் பார்த்தா உயிர் அறியாமையோடு இருக்கு இல்லையா, தப்பு பண்ணிடுறோம்ல, அதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்குறேன். தீபம் போல தாபம் தரில் இருள் செரியும் தன்மை என் அறிவு இலது ஆகில். அதுக்கு அவன் சொல்றான் உயிருக்கு அறிவு கம்மிங்க அப்படின்னா, ஒளியென உரைத்த தெளிவு அதற்கு ஏதாம். நீ ஏன் முன்னாடி ஒளின்னு சொன்ன, அது தப்பு. விளக்கு போல நீ சொன்னதுங்கிறது தப்பு அப்படின்னு சொல்ற. சந்நிதி அளவில் மண்ணும் செயல் உடல் காந்தம் போல வாய்ந்தது என்ற தன்மையும் உணரா புண்மையை அன்றே. நீ சொன்னது இல்லையா ஏற்கனவே, சந்நிதி அளவுள்ள உடல்ல இரும்பு இயங்குது போல இயங்குன்னு சொன்ன இல்லையா, அதுவும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றார்? உயிர் உடல் இயக்கில், உயிர்ங்கிறது பிராணன், அது உடம்பை இயக்குனதுன்னா துயில் பெரும் காலை செய்தது என். கீழே காலையிலே பார்த்துருக்கோம் அதை. நம்ம காலைல என்ன சாஸ்திரம் படித்தோம்? சிவஞான போதம் படித்தோம். அதில் பிராணான்மவாதம் அப்படிங்கிற வாதம் படிக்கும் பொழுது பிராணனே உயிர் என்ற அளவிலே, அப்போ உயிர் மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போது உயிருக்கு ஏன் அறிவு நிகழலை அப்படிங்கிற கேள்வி கேட்டோம். தூங்கும் போது ஏன் அறிவு நிகழலைன்னு அதான் சொல்லுகிறார். உயிர் உடல் இயக்கில், இந்த இடத்துல உயிர் என்பது பிராணன் உடம்பை இயக்குதுன்னா, துயில் பெரும் காலை செய்தது என். தூங்கும் பொழுது என்ன செஞ்சது? மனாதி எய்து உயிர் பொறி புலன் நடத்த ஆவியின் சடத்தனாயின், எல்லாமே சடப்பொருள் போல நீ செய்து கொண்டிருக்கிறாய், மற்றதெல்லாம் சடம். அதோட கூட ஆவி, உயிரையும் சடம் சொல்லி கொண்டிருக்கிறாய். ஆவி ஏன்னா பிராணனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். அப்போ உயிருக்கு வந்த வேலையும் இல்லாமல் போயிடுது. அதில் மற்றது எல்லாமே சடம். ஒன்று தான் உடம்புல உயிர் இருக்க முடியும், ஒரு பொருள் தான் உயிராக இருக்க முடியும். அது நீ பிராணன்னு சொன்னதுனால மற்ற பொருள் எல்லாமே உடம்புல புரிஞ்சிருக்கக்கூடிய உயிரையும் என்னன்னு சொல்ற நீ இப்போ சடம் என்பது போல சொல்லி கொண்டிருக்கிறாய். அடுத்தது அந்த ஏற்றம் விரைத்த உதாரணம் சொன்னார் இல்லையா, நடத்த ஆவியும் சடத்தனாயின் பூட்டையில் பூனி கூட்டல் பெறாதே. உடம்பை வந்து இயங்குவது ஏற்றம் இறைப்பது போல நீ சொன்ன, தேகான்மவாதம் போல சொல்லியிருந்த. ஆனால் உள்ளபடியே ஏற்றம் இயங்குவதற்கு காரணம் என்ன? ஏற்றம்னு ஒன்று இறக்கிறாங்க தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? கருத்தம்மா படத்தில் பார்க்கலாம், பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
நான் ஏற்றம் பார்த்துருக்கேன், கர்த்தமா பார்த்தேன்.
பெரியார்தாசன் வந்து இறக்குவார், அதுல நடப்பார்.
ஏத்தத்தை பார்க்கல யாரும் இது வரைக்கும்.
நான் ஏற்றம் ஆப்ரேட் பண்ணியிருக்கேன், கர்த்தமா பார்த்ததில்லை.
கர்த்தமா பார்த்தது இல்லை நீங்கள்? ஐயோ,
நான் ஏற்றத்தை பார்த்துருக்கேன், நேரடியாக பார்த்துருக்கேன்.
ஏற்றம்னா என்ன?
தண்ணி எடுக்கிறது
ஏத்தம் ஏத்தம்
தண்ணியை மேலே ஏற்றுறது. அதுக்கு எது ரொம்ப முக்கியமான விஷயம்? கயிறு. அப்புறம் அதை முன்னது ஊற்றுது சட்டி, அது அதான் சட்டி.
பலகையா இருக்கும், நடப்பார் மேல, கயிறு இப்படி இறங்கி இப்படி ஏறும்,
வேற
பாத்திரம்
இருக்கு என்னது?
நடப்பார். வெயிட் எல்லாம் வெயிட்டு தான்
Very good, very good. அப்போ அதை இயக்கிறதுக்கு ஒரு என்ன வேணும்?
அது வேணும்.
அறிவுடைய பொருள் வேணும். இந்த இடத்துல பூனி அப்படிங்கிறார். அதை பூனினா மாடு, மாட்டை கட்டி ஏற்றம் இறக்கலாம். மாட்டை இழுத்து முன்னாடி போயிட்டு போயிட்டு வரும் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் செக்கு மாடு. சந்தைக்கு மாடு வாங்க போகும்போது செக்கு இழுத்த மாடா ஏற்றம் இழுத்த மாடான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்கணும். இல்லைன்னா வண்டி அப்படி இழுக்கும், எப்படி இருக்கும் அது?
சுற்றி சுருட்டுக்கா
சுத்திக்கிட்டே இருக்கும்.
செக்கு மாட்டை கொண்டு போய் வண்டியில் போட்டுலாம் மாடு என்ன பண்ணலாம்? வண்டியை சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
வருவான் திரும்பி.
வருவான்.
அதெல்லாம் சந்தையில் போய் மாடு வாங்க போனீங்கன்னா அதை பார்த்து தான் வாங்கணும்.
பூனின்னா அந்த எருது தான் கேட்கும் ஐயா.
தெரியல, ஓட்டி விட்டு தான் பார்க்கணும், எப்படி தெரியும்?
ஐயா, அந்த பூனின்னா மாடு மேலே எருது எருது.
பூனினா எருது, எருது எருதை குறிக்குது.
பூனப்பட்ட மாடு.
பூட்டையில் பூனி கூட்டல் பெறாதே.
பூனி கூட்டல்.
பூனி கூட்டல், பூனினா மாட்டை பூட்டி தான் ஏற்றம் இறக்குறான். அப்போ ஏற்றம் என்பது இயங்குவதற்கு ஒரு அறிவுடைய பொருள் வேணும். அப்போ உடல் எப்படா தானா இயங்கும்? உடம்பு இயக்கிறதுக்கு ஒரு அறிவுடைய பொருள் வேணாமா? உயிர்னு ஒன்று இருக்கு இல்லையா? நீ என்னமோ ஆன்மாவுடைய சன்னதிங்கிற பிராணன் இருக்கிறதுனால இயங்குதுங்கிற என்ன மறுத்தார். அடுத்தது புலன் ஐம்பொறியில் நிலவிடும் என்றனை. ஐந்து புலன்களும் ஐந்து பொறியில நின்று கொண்டு வேலை செய்கிறது, அதுதான் முக்கியமான காரணம் உயிர் இயங்குகிறது, உடம்பு இயங்குறதுக்கு. என்ன அஞ்சும் ஒரு கால் துஞ்சாது அரிதற்கு அழிவு என். ஐந்து புலன்களும் ஒரே நேரத்தில் உணராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுல ஏதோ குறை இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறார். நற்றரு செழுமலர் இலை பழம் கனி தருவது போல் இணையவை ஐந்தும் ஒன்று ஒன்றாக நின்றும் அறிவுறும் எனில். ஒரு மரத்தில் முதல்ல இலை வரும், அப்புறம் சின்ன காய் பூ ஒரு பூக்கும், அப்புறம் சின்ன காய் வரும், அப்புறம் கனி வரும். எல்லாமே மரத்தினுடைய பயன் தானே. அது போல தான் ஐந்து புலன்களும் ஒன்று ஒன்றா வேலை செய்யுது அப்படின்னு அவன் ஒரு உதாரணம் சொல்கிறான். அது ஐந்து இது வரைக்கும் இப்படி உதாரணம் நம்ம வரைக்கும் படிச்சது இல்லை இல்லையா? ஐந்து புலன்களும் ஒரு நேரத்தில் உள்ளதாக வேலை செய்யும் அப்படின்னு சொன்னதுக்கு இவன் எல்லாம் சொல்கிறான், ஒரே மரத்தில் ஒரே நேரத்தில் இலை வந்தது, அடுத்தது பூ வந்து, அப்புறம் காய் வந்து, அப்புறம் மழை வரலையா, அது வேறு தான் அப்படின்ட்டான் அவன். பொள்ளையில் அம்மாள் சொல்கிறாரு, சரி அப்படியே வச்சுக்கிற, இப்போ வந்து உன்னை நிறுத்தி வச்சு உன் காதில் இந்த பக்கம் ஒரு ஆள் ஒரு விஷயம் சொல்கிறார், இந்த பக்கம் ஒரு விஷயம் சொல்கிறார், ரெண்டுத்துல எதுப்பா உனக்கு புரியும்னு கேட்டார். ஏன்னா உயிர் ஒரு நேரத்தில் ஒரு பொருளை தான் அறியும் இல்லையா? அதுக்காக தான் ஐந்து புலன்களும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நேரத்தில் தான் வேலை செய்யும். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான், பூ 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 காய் மரம் போல இருக்குன்னு சொல்லிவிட்டான் இல்லையா? அதுக்காக அடுத்த உதாரணம் சொல்கிறார்.
இதுவே அல்லது கதும் என இரு செவி. கதும்னா உடனே, சட்டுன்னு ரெண்டு பேர், இரு செவி, ரெண்டு பக்கத்து காதலையும், இரு கூற்று ஒரு கால் தெரியாத்தன்மை. ரெண்டு பேர் ரெண்டு விஷயத்தை நீங்க சொன்னாலும் நான் இப்ப என்ன பண்ணணும்ப்பா? ஒரு கருத்து சொல்லும்போது கிளாஸ் நடக்குது, ஐயா ஒரு சொல்லுவார், இவங்க ஒரு சொல்லுவார், டக்குன்னா அப்போ ஐயாவை தான் பார்த்தாகணும். இவர் சொல்லணும்னா ஐயா தெரிஞ்சுங்க சொல்லணும். ரெண்டுத்தையும் ரெண்டு காதலையும் வாங்கிட்டு இருக்க முடியுமா என்னால்? ஏன்? உயிர் ஒரு நேரத்தில் ஒரு புலன் ஒன்று தான் பட்டு நிற்கும். இது ரெண்டு செவினாலும் ரெண்டு பொருளை ஒரே இடத்துல காதில் வாங்காது, இந்த பக்கத்தில் ஒன்று இந்த பக்கத்தில் ஒன்று வாங்காது இல்லையா? அப்படி இருக்கும்போது ஐந்து புலன்கள் எப்படி வேலை செய்ய முடியும்? அதை சொல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? பூ பூக்குமா, காய் காய்க்குமா, அப்புறம் பழம் பழுக்கும்.
இல்லை, அஞ்சு பொருளை அஞ்சு தனித்தனி பொருளை, அப்போ அஞ்சுத்துக்கு ஒரு பொருள் தானே எக்ஸாம்பிள்.
இல்லை,
பூ தானே காயாகும், அதே ஒரே பொருள் தானே காய் தானே பழமாகும்.
ஆமாம், அவன் சொல்றது ஆனா உதாரணம் பொருந்ததா?
அது ஒரே பொருள் தானே சார். அவன் சொல்கிறது பொருள் தான் சார்.
அவன் சொல்ற உதாரணத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க, உதாரணமே பொருந்தாது. முதல்ல எப்படி நீங்க உதாரணம்
இல்லை, அது எக்ஸாம்பிளுக்கு அஞ்சுக்கு அஞ்சு சொல்லியிருந்தா கூட எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இது ஒரு பொருள் சொல்லுது.
அப்பயும் எடுத்துக்க முடியாது. ஒரு நேரத்தில் ஏன் வேலை செய்யலை அப்படிங்கிறதான் கேள்வி. ஒரு நேரத்தில் ஏன் வேலை செய்யலை? உயிர் ஒரு நேரத்தில் ஒரு பொருளை தான் உணர முடியும்.
அது நம்ம சொல்கிறோம்.
அதுதான் இங்கே விஷயம். ஐந்தையும் உணர்ந்து இப்போ உயிர் வேலை செய்யணும் ஏற்கனவே சொல்லியிருக்கான். ஐந்தையும் உணரணும்னா ஐந்து புலன்களும் ஒரு நேரத்தில் வேலை செய்யலையப்பான்னு கேட்டதுக்கு தான் என்ன சொன்னான், இந்த உதாரணத்தை காமிச்சோம். இந்த உதாரணமே காமிச்சக்கூடாது, போல தப்பு அது. அதுக்கு தான் இவர் கேட்குறாரு, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தில் நிறுத்தி வச்சு ரெண்டு பேரும் பேசினாக்க அவனுக்கு எது புரியும்? ஏதாவது ஒன்று தான் காதில் விழுந்துருக்கும், ஏதாவது ஒன்று தான் உள்ள வாங்க முடியும். அதான் இரு கூற்று ஒரு கால், ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் தெரியாத்தன்மை, அது ரெண்டு பேருமே பேசுறது காதில் விழாது. வந்து எய்தும் மனாதியும் மெய்யில் செயலும் தனக்கு இலை ஒருவருக்கு என தெரிகிலையே. மனாதி முதலான கருவிகளும் உடம்பினுடைய செயலும் தனக்கு இலை ஒருவருக்கு என தெரிகிலையே. இது உடம்பு இல்லாத வேற ஒருத்தருக்கு தான், அதுதான் உயிர் என்பதை நீ புரிந்து கொள்ளாம இருக்கிறாய் அப்படின்னு சொன்னார். தனக்கு இல்லாத மனாதியும் மெய்யனுடைய செயலும் மனாதி ஆகிய தனக்கும் மெய்யாகிய தனக்கும் கிடையாது, ஒருவருக்கு, அதிலிருந்து வேற ஆகிய உயிருக்கு தான் உண்டு அப்படிங்கிறத நீ புரிந்து கொள்ளல. ஏன்னா உயிர் இருக்கிறத ஏற்றுக்கிட்டா உயிர் எப்படி செயல்படணுங்கிறது தான் பிரச்சனை அவனுக்கு. இப்போ ஐந்து புலன்கள் மூலமாகவும் ஐந்து பொருள்களை அறிந்து அறியும் அப்படிங்கிறது அவனுடைய கருத்து. ரத்த நிலை மறுப்பு இல்லையா? அடுத்து முத்தி மறுப்பு. முத்தியை மறுக்கும் பொழுது என்ன சொன்னாங்க? முகத்திலுடைய ஒளி கண்ணாடியில் தெரிஞ்சது போல தெரியும் சொன்னான். நோக்கம் முக ஒளி நீங்கா தான் என கவரும் தன்மை முகுரம் போல. முகுரம்னா கண்ணாடி. எங்க இது எல்லாமே சிவபிரகாசத்தில் பார்த்துருக்கோங்க. சித்தியாரில் பார்த்தோம், சிவபிரகாசத்தில் பார்த்தோம் தான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ இது அடுத்தது வர கருத்து, இந்த முகுரம் கண்ணாடி, இது எல்லா செய்தியும் சரியான பதில் சித்தியாரில் பார்த்து
முகுரம்னு நான் கேள்விப்பட்டேன். தர்ப்பணம் தர்ப்பணம் நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு.
தர்ப்பணம் வந்திருக்கு, முகுரமும் வந்திருக்கு. நோக்கும் முக ஒளி நீக்கா தான் என கவரும் தன்மை முகுரம் போல. தன்னிடத்தே இந்த பாட்டில் மேல ஒரு ஒளி இருக்கு, அந்த ஒளி முகுரத்துல தெரியும் போது இந்த பாட்டில் அதில் தெரியும். தன்னிடத்தை தோற்றுவிக்கக்கூடிய முகுரம் போல. கொடுத்தது கோடற்கு அடுத்தது உண்டு அன்றே.
கண்ணாடியானது தன்னிடத்தை தோன்றக்கூடிய பொருளை தன்னிடத்தை கவர்ந்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை உண்டு, கொஞ்சம் கூட பெறாம. ஆனால் ஒளி உயிரானது தன்னிடத்தை தோன்றக்கூடிய விஷயத்தை அப்படியே பிரதிபலிக்காது. ஏன்?
குறைவுள்ள அறிவு இல்லை.
குறையுடைய அறிவு, அது இடைவிட்டு தான் அறியும், பற்றி தான் அறியும், முழுக்க அப்படியே அது அறியாது. அப்போ அது என்ன பண்ண முடியாது, திரும்ப அது எது பிரதிபலிக்கிறதோ அது அப்படியே காட்ட முடியாது. இப்போ கண்ணாடியில் பிரதிபலிக்கிறது உருவம் போல இது என்ன பண்ண முடியாது, தன்னிடத்தே வேறு ஒரு பொருளை காட்ட முடியாது. இப்போ சிவமே சிவபெருமான் உயிரிடத்தை காண்டா கூட அது அப்படியே சிவபெருமானுடைய தன்மையை பற்றி விளங்காது இல்லை. அதான் படிநிலையில அறியும். இப்போ நம்ம எல்லாருக்குமே சிவபெருமான் அருள் பண்ணாலும் ஒவ்வொருவரும் அந்த இடத்துல ஒவ்வொரு மாதிரி தான் நுகர்ச்சி செய்வோம். ஏன்னா அந்தந்த உயிருடைய தன்மை அவ்வளோதான். காட்டத்து அங்கி கூட்டக்கூடும் இந்தனத்து இயற்கை வெந்தழல் தாங்கா என்று சொல்கிறார். அடுத்த ஒரு உதாரணம் சொன்னான், நெருப்புல பட்ட விறகு போல நெருப்பாம் தன்மையை அடையும் அப்படின்னு உதாரணம் சொல்லி இந்த ஞாபகம் இருக்கா? கீழே டீக்கு முன்னாடி பார்த்தோம் சரியா? டீ குடிச்சது ஞாபகம் இருக்குது, தேங்காய் பருப்பி சாப்பிட்டது ஞாபகம் இருக்குது. நீங்கள் முன்னாடி சொன்னது ஞாபகம் இல்லையா சார் அப்படிங்காதீங்க. அது தூக்கத்துக்கு தூ முன், இது தூப்பின், இது
இதுலேயே வருது அந்த சொன்ன உப்பளம்.
அதான் வருது. இதை பார்த்து தான் நான் கேட்டாங்க. இது அதுலேயும் வருது, இதுலேயும் வருது. போல இதில் வரல, நான் தனியாக பாட்டில் படிச்சேன்.
ஆனால் நீ கேட்டது இது கிடையாது.
இப்போ அவன் உதாரணம் சொன்னான், விறகு நெருப்புல விழுந்த இடத்துல நெருப்பாவே மாறிடுதுன்னு அவன் சொன்னான். ஆனால் இங்கே என்ன சொல்றார் நம்ம ஆசிரியர், விறகு நெருப்புல போட்டீங்கன்னா நெருப்பா ஆகும் உண்மைதான், ஆனால் விறகாகிய தன்மை கெட்டுப்படும்ல. விறகுங்கிற ஒரு பொருள் இருக்குமா அதுக்கு பிறகு? இருக்காது. இங்கே விறகுக்கு உதாரணம் யாரு? உயிர். நெருப்புக்கு உதாரணம் சாமி. நெருப்பிடத்தை உயிர், நெருப்பிடத்தை விறகு கலந்தது மாதிரி நெருப்பாம் தன்மை எய்தியது போல போய் சிவபெருமானிடத்தை கலந்த உயிர் சிவபெருமானாம் தன்மை அடையுங்கிறது தான் கருத்து. அப்போ உயிருங்கிறது இருக்கணும்ல, ஏன்னா உள்ளது அழியாது, இல்லது தோன்றாது. விறகு தான் கெட்டு இல்லாமல் போயிடுது. அப்போ உயிர் என்ன ஆகிடும்? அது போல இவன் உதாரணத்தை கொண்டா கெட்டு இல்லாமல் போயிடும். அப்போ இந்த உதாரணம் தப்பா இல்லையா? தப்பு. விறகு உதாரணம் காட்டக்கூடாது, அதனால அந்த தன்மை காட்டக்கூடாதுன்னார். உப்பளத்து அடுத்த புற்பலாளங்கள், பலாலம்னா வைக்கல்னு அர்த்தம். உப்பளத்து அடுத்த புற்பலாளங்கள் தடத்த வேணும் கொடுத்தது கொள்ளும் தன்மை உண்டு. சொன்ன இல்லையா, உப்பளத்தில் போட்ட எந்த பொருளும் உப்பாம் தன்மை உடையும். ஏன்னா அது சடப்பொருளாக இருந்தாலும் அது அப்படியே போட்டோம்னா ஊறுகால எலுமிச்சம்பழத்தை அறுத்து உப்புல போட்டோம்னா எலுமிச்சம்பழம் அப்படியே என்ன பண்ணிக்கும், உப்பை இழுத்துக்குது. மாங்காய் எடுத்து உப்புல போட்டோம்னா அது என்ன பண்ணுது, அது இழுத்துக்குது. மாங்காய் நம்ம உப்புல கிடக்கணும், உப்பை இழுத்துக்கணும்னு தெரிஞ்சா செய்யுது மாங்காய். சடப்பொருளாக இருந்தாலும் இன்னொரு பொருளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு இல்லையா? அது சடப்பொருளாக இருந்தால் அதுதான் சொல்லுகிறார், தன்மை உண்டு உனக்கு இன்மையது என்று. ஆனால் உயிராகிய நீ எந்த பொருளையும் முழுசா நீ கவர்ந்து எடுத்துக்க மாட்ட, ஏன்னா உனக்கு இடைவிட்டு அறியக்கூடிய தன்மை இருக்குது.
இல்லையா? அதெல்லாம் முழுசா நீ அந்த உதாரணம் உனக்கு பொருந்தாது. சரிதானே அது? அவம் ஒரு கருவி சிவமயமாம் என கூறினை. அதனால எல்லாமே நீ உடம்பு கருவி எல்லாமே சிவமாம் தன்மை அடைஞ்சது என்ன? எப்படி நெருப்புல போட்ட பிறகு நெருப்பாவே ஆனது போல உன் உடம்பு எல்லாமே நெருப்பா சிவமா ஆனது சொன்ன. ஆனா அவமுடைய கருவிகள் எல்லாம் சிவமாக்கணும்னு சொல்லியிருக்கிறாய். தாகம் வேறு உருக்க வராது. தாகம்னு இந்த இடத்துல சொல்லப்படுவது விருப்பம். விருப்பம்னு வருவது இந்த இடத்துல சிவபெருமான். சிவபெருமான் வேறு உருவத்தை கொல்ல மாட்டார் எப்பொழுதும். அதுபோல உன்னோட உருவத்தை அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார். இவ சக்கராந்தங்கிறதுனால கலக்காது. என்பது அவை முன் துன்பம் துடைக்கும் திருவருள் மருவ உரியன் எண்ணில். திருவருள் வந்து உலகத்து உடம்புல பொருந்ததுனால உடம்பு என்னவாயிடும்? விறகு நெருப்புல போனது மாதிரி உடம்பும் சிவம் தன்மை அடையும், அருளாம் தன்மை அடையும்னு வந்து சொன்னான். அப்போ அருள் உரு மாயா இருள் இருளினது இருளினதாங்கொள். அருளானது மாயாகிய உடம்புல வந்து பொருந்தி இருக்கும்னு சொல்லுகிறாயே, அப்போ அருள் எப்படி மாயையில வந்து பொருந்தி இருக்கும்? அது தப்பு. திரும்ப திரும்ப தப்பு தப்புன்னு அந்த உதாரணம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அப்படியே அருளை உயிர் அறியும் அப்படின்னாலும் சத்த பரிச ரூப ரசகந்தம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து புலன்கள்ல எந்த புலனால அருளை அறிய முடியும் உயிரானது? ஏன்னா புலன்களுக்கு அப்பாற்பட்டது இல்லையா திருவருள். சிவபெருமானுடைய தன்மையை புலன்களால் அறிய முடியுமா? நம்மளால அறிய முடியாது. அருள் கருவியா முதல்ல மாறணும். அது மாறினாதான். சார் இப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு கேள்வி என்ன கேட்கணும், யாருமே நான் கேட்கவே இல்லை. இப்போ என்ன சொன்னா, உயிருடைய புலன் உடம்புல உள்ள புலன்கள் எல்லாம் அருள் தன்மை வந்து அது அடையும் சொன்னதுக்கு ஒரு மறுத்திருக்கார். இது எப்படி மாயா காரியமான கருவிகள் வந்து
சிவகரணங்களா மாறும்.
அப்படின்னு கேட்கிறார். இந்த இடத்துல நீங்க என்ன கேள்வி கேட்கணும். ஏன்னா நம்மளும் அதுதானே சொல்றோம், நம்முடைய கரணங்கள்லாம் பதிகரணம்.
பசுகரணங்கள் வந்து சிவகரணமா மாறுதுன்னு சொல்றோம் நம்ம.
அப்ப ஏன் நீங்க அதை கேட்கல? என்ன யாருமே கேட்கலையே, நம்ம கொள்கைக்கு விரோதமா இருக்கு பாருங்க. அது ஏன் அப்படின்னா, அது மலபொறிவாகமும் இருவினை வெப்பும் வந்த காலத்துல தான் ஆகும். அதுதான் அதுக்கான பதில். இவன் அதை பற்றிலாம் பேசவே இல்லையே. இவன் சொன்ன கருத்து என்னமோ சரிதான், மாயாகாரியமான கருவிகள் எல்லாம் அருள்கரணமா அருள்கரணமும் மாறுங்கிறது சரிதான். நம்மால் அதை மறுக்கிறார். ஏன் மறுக்கிறார்? அவன் அந்த மலபரிவாகம் இருவினை ஒப்பெல்லாம் பற்றி பேசவே இல்லை. இருவினை ஒப்பும் மலபரிவாகமும் அடையாத ஒரு உயிருக்கு எப்படி பசுகரணம் வந்து பதிகரணம் மாற முடியும்? சரிதானே? அதை பற்றி அவன் பேசலையே, அதனால
உயிர் வந்து சிவபெருமானோட ஒன்றுனதுக்கு அப்புறம் உயிர் தனியாக தான் இருக்கும்.
புரியல.
உயிர் வந்து சடம் பொருள் இல்லையா? சிவபெருமானோட அறிவுடைய பொருள் இல்லையா?
உயிர் சடம் இல்லை, அறிவுடைய பொருள் தான்.
உயிர் வந்து சிவபெருமானோட ஒன்றுனதுக்கு அப்புறம் உயிர் தனியாக தான் இருக்கும்.
தனியா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பெருமானுடைய இரண்டரை கலந்து நிற்கும். அதாவது சுத்த அத்துவிதம்னு சொல்லுவோம். தனியா நின்றதுன்னா முக்தி அனுபவம் இருக்காது, அது முக்தின்னு சொல்ல முடியாது. அதனால ஒன்னா ஆயிட்டது, ரெண்டும் ஒரே பொருள் ஆயிட்டதுனாலும் அது வந்து இரண்டு தன்மையும் கெட்டுப்படும். சிவமான தன்மையும் கெட்டுப்படும், உயிர் தன்மையும் கெட்டுப்படும். அதனால அது பிரிப்பின்றி கலந்து நிற்கும்னு சொல்லணும். அதை சொல்லுங்க.
அந்த கண்டிஷன்ல வந்து அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். தனியா சொல்லணும்னு அவசியம்
இவங்க தனி சமயமா இல்லைங்க இருக்காங்க. இவங்க அதை பத்தி ஆகமத்தில் தான் அவங்க மூல நூலாக எடுத்துட்டு இருக்காங்க. ஆகமத்தில் உள்ள கருத்துக்கள் அத்தனையும் இவங்க பேசணும்ல. பேசாத பொழுது அவங்க பேசுனாங்கன்னா நம்ம கருத்தாயிடும். அது பேசாததுனால தானே அவங்களுக்கு பிரச்சனையாக நம்ம தனியாக எடுத்து விமர்சிக்கிறோம். அவங்க பேசணும்ல அந்த விஷயத்தை.
அவங்க அந்த இந்த கண்டிஷன் தான் அவங்க வருவாங்கன்னே தெரியாது.
ஆமாம் ஆமாம், அவங்க அந்த ஆகமத்தில் உள்ள ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறாங்க.
அது தனித்தனியா எடுத்துக்கிறாங்க.
எடுத்து அவங்க ஒரு சமயம் முழுசாக படிப்பு இல்லைங்கிறதுனால. எத்திரத்தினது அருள் இயம்புக என்றியம் நிறைந்து நீயாய் நின்றனையேனும், இது இல்லாம நீயே எல்லாமாகவும் இருக்கின்றாய் என்றும், மறைந்து ஐம்புலனால் வாராய் என்றும், ஐம்புலனுக்கு எட்டாதவன் என்றும், கரணம் எல்லாம் கடந்தனை என்றும், கரணங்களை எல்லாம் கடந்தவன் என்றும், அரணம் ஐயைந்தின் அப்புறத்து என்றும், 5 5 25 25 தத்துவங்களாகிய அரண உணர்வினால் அரண உணர்வினால் புரணம் அது கூடாமையம் கூடும்னு ஒரு பாட்டு கலெக்டர் இருக்கு தெரியுமா? கலெக்டர் இருக்கு அரண உணர்வினால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அரணம்ங்கிறது தத்துவங்களை குறிக்க அந்த இடத்துல கலெக்டர் பாட்டு ஒன்று இருக்கு, சரிதானே? அந்த கலெக்டர் பாட்டில் உள்ள கருத்து அப்படியே அதில் படிச்சு அரணம் ஐயைந்தி 25 தத்துவங்களை சொல்றார். அரணம் ஐயைந்தின் அப்புறத்தது என்றும் முன் அருள் தலைவர் பண்ணினர் எனவும் இணையவை ஒழிய அறிகுவது எவ்வாறு. இறைவனை பற்றி பேசும்போது கருவிகள் எல்லாம் வந்து சிவபெருமானுடைய கருவிகளாக பொருந்தும் அப்படின்னு சொன்ன இல்லையா? ஆனா இந்த கருவிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் சிவபெருமான் என்று நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்களே, அது என்ன கருத்து அப்போன்னு கேட்கிறார். இப்போ நம்ம கேட்ட கேள்விதான், கரணங்கள் எல்லாம் வந்து ஸ்பதிகரணங்களாக மாறும் அப்படின்னு இவர் சொல்றாரு, அது மாறாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன் மாறாது நம்ம சொன்னோம்? போ
ரெண்டு காரணங்கள் சொல்றோம். உயிரோட மலப்பரிபாகமும் இல்லாம
இங்க பேசப்படலை, அதனால அதை நாம் மறுக்கிறோம் இல்லையா? அப்போ அவன் சொல்லியிருந்தான்னா அவன் கருத்து சரியாயிடும், அதை பத்தி அவன் பேசலை இல்லையா? இப்போ அடுத்தது அவன் சேருந்தான் அப்படின்னாக்க சிவபெருமான் ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்டவர் என்று சொல்றதுக்கு காரணம் என்னங்கிறார். மறைந்து ஐம்புலனால் வாராய் என்றும் கரணம் எல்லாம் கடந்தன என்றும் அரணம் ஐயைந்தின் அப்புறத்து என்றும் முன் அருள் தலைவர் பண்ணினர் எனவும் எனையவை ஒழியே அறிகுவது எவ்வாறு. இது எல்லாத்தையும் விட்டு நம்ம எப்படி பெருமானை அறிய முடியும் இந்த கருத்துக்கெல்லாம் விட்டுட்டு? என்ற நிற்கு அலிக்கு ஒன்றியம் இன்ப கூறுதல் தகும். அப்ப நீ என்ன சொல்லுகிறாய், எல்லாம் சரிதான் பொருந்தி வரும்னா, ஒரு ஆணாகவும் பெண்ணாகவும் இல்லாத ஒருவன் ஆணும் பெண்ணும் கலந்திருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிப்பான் அப்படின்னு சொன்னது மாதிரி இருக்குன்னு சொல்றாரு அவர் அந்த உதாரணத்தை. ஏன்னா மாயாகாரியமான கருவிகள் அப்படியே பதிகரணத்தை பதி விஷயத்தை அனுபவிக்கும்னா எப்படி ஒத்துக்க முடியும்? அப்போ அனுபவிக்கக்கூடிய தகுதி இல்லாத ஒன்று ஒரு பெரிய விஷயத்தை அனுபவித்ததுன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது இப்படி நீ சொல்றது கருத்து இருக்குன்னாரு. அப்போ அனுபவிக்கக்கூடிய தகுதி உயிருக்கு இல்லையா?
அப்போ எப்படி தகுதியை வளர்த்துக்கொள்ளணும்? அதுதான் இருவினை வைப்பும் வளவரிப்பா. அதை பற்றி அவன் பேசாததுனால அவன் பிரச்சனை கொள்கை பிரச்சனையாக இருக்கு இப்போ. சரிதானே? அப்போ அழிக்கு ஒன்றியம் இன்பம் கூறுதல் தகும், கூடல் இன்பம் அழிக்கு கிடைக்குங்கிறது நீ சொல்றது போல இருக்கு. அருட்பெரினை என்றே ஏகம் உயிர் அறிவாக மொழிந்தனை கடைசியில சொன்னான். எல்லாமே உயிர் ஒரே பொருளாயிடும் சிவசங்கராந்தமானதுனால. ஆமா தானே? சிவபெருமானிடத்தை உயிர்கள் எல்லாமே சங்கமிச்சிருந்தா அப்புறம் என்ன ஆயிடும்? கடைசியில் ஒரு பொருள் தானே இருக்கும், அது எல்லாமே அறிவுடைய பொருளாயிடும் இல்லையா? அப்போ ஏகம் உயிர் அறிவாக மொழிந்தனை இரு பொருள் ஒருமை மருவியது இலதே. ரெண்டு பொருள் ஒன்றாக ஆனதுங்கிறது நம்ம சரித்திரத்திலே கிடையாதே. ஏன்னா அப்ப திரும்பி உயிர்ங்கிற தன்மை கெட்டு போயிடுமே. ஏன்னா அது என்னதாயிடும்? உள்ளது அழிந்ததுங்கிற பொருள் வந்துடும்.
அநாயத்தன்மை கெட்டு போயிடும்.
அகங்கார மறுப்பாயிடும்.
ஆமா, அநாயத்தன்மை கெட்டு போயிடும், நித்தத்தன்மை கெட்டு போயிடும், எல்லாமே கெட்டு போயிடும். அது மாயம், அது அப்படியே முழுசா ஒரு பொருள் ஆனதுனால இரு பொருள் ஒருமை மருவியது இலது இவ்வகை கிடக்க மெய்வகை கேள்மதி. உடைய கருத்தெல்லாம் போட்டுவிட்டு உண்மையானது எதுங்கிறத கேள், கேட்டு புரிந்து கொள், கேள் மதி என்று சொல்லி நிறைவு பண்ணுகிறார். இல்லைங்கதா?
அதுக்கு ரெண்டு பாடல்கள் உதாரணம் போதும்.
அது கொடுத்துருக்காங்களா? என்ன பாட்டு?
மாணிக்கவாசகர் தோத்தும்பியில ஒரு பாடலும்.
ஓ, அந்த கரணங்கள் கடல்லாம் கடந்து என்ற கரைமிடற்றன் சரணங்களே நினைச்சது என்ன பாட்டா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தா கரெக்டாக போட்டு. நிறைத்தெங்கும் நீயேயா என்றாலும் ஒன்றின் மறையைந்தும் புலன்கான வாராய் சிறந்த. அப்ப இந்த இடத்துல மணிவாசக பெருமானை எடுத்து காட்டுறார் இல்லையா? பாருங்க, இந்த பாட்டுல அவர் எடுத்து காண்பிக்கிறார் பாருங்க. நிறைந்து நீயாய் நின்றன ஏனும் மறைந்து இம்புலனால் வாராய் என்றும் கரணம் எல்லாம் கடந்தன என்றும் அரணம் ஐயைந்தின் அப்புறத்து என்றும் அப்படிங்கிற அந்த சொல்லப்பட்டதாகிய பாடலுக்கு இந்த நூல், இது என்ன நூல்? காசிவாசி நூல், நம்ம திருப்பனந்தாள் நூல். அதில் வந்து மணிவாசக பெருமானுடைய திருவெம்பாவை அது நம்மளும் கொடுத்துருக்காங்களா?
நம்ம புக்கிலே கொடுத்துருக்காங்க.
நான் தான் படிக்காம கொடுத்துருக்கேனா? அவன் தான் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பாடல்கள் இருக்கு.
எங்கள் புக்கிலே கொடுத்துருக்காங்க. சிவசங்கர புத்தகம் கொடுத்துருக்காங்க.
அந்த பாடல்களில் சொல்லப்பட்டதாகிய மணிவாசகருடைய கருத்து, அந்த கருத்தை அதான் அதில் எடுத்து காண்பித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். பைய சுடர் வீடு ராகப்பள்ளி கொள்வான் உளத்தானும் கையஞ்சு நான்குடையானை கால்விரலால் அடத்தானும் பொய்யஞ்சு வாய்மைகள் பேசி புகழ் புரிந்தாருக்கு அருள் செய்யும் ஐயஞ்சின் அப்புறத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. அது ஐயஞ்சின் அப்புறத்தானும் தான் அந்த இடத்துல அரணம் ஐயைந்தின் அப்புறத்தும் என்ற பாடல். அடுத்து கரணம் எல்லாம் கடந்தன என்ற பாட்டு வந்து கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பின்றி இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கு சென்று ஊதாய் கோத்தும்பிங்கிறது திருக்கோத்தும்பி பாட்டு. நிறைந்தெங்கும் நீயேயாய் நின்றாலும் ஒன்றை மறைந்து ஐம்புலன் காண வாராய் சிறந்த கனியாரும் தன்சோலை காலத்தியால்வை பணியாயல் என்னும் பரிசு என்ற கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி என்கிற பாடு. இது நக்கீரர் அருளிது 48வது பாட்டு. அந்த பாடல்களை எடுத்து உமாசிவாச்சாரியர் இங்கே திருமுறையில மேற்கோள் காண்பித்திருக்கிறார் என்ற அளவிலே நாம் இந்த சிவசங்கராந்தவாதத்தோடு நம்ம இன்றைய வகுப்பு நிறைவு செய்து கொள்வோம். அடுத்து ஈஸ்வர அதிகாரவாதம் என்னென்ன பாக்கி இருக்கு?
அதிகாரவாதம்
ஈஸ்வர அதிகாரவாதம், நிமித்த காரண பரிணாமவாதம்,
நிமித்த காரணம்
சைவவாதம் அவ்வளோதானே? இன்னும் 3 தான் பாக்கி இருக்கா?
சைவ
6 இருக்கு.
இன்னும் 6 இருக்கா?
15லேருந்து 20 வரைக்கும்.
சித்தாந்த சைவாசிரியர் அனுகிரகம்.
சைவவாதி சங்கற்ப நிராகரணம். மொத்தம் 3 சமயம் தான் இன்னும் பாக்கி இருக்கு. இதில் நிமித்த காரண பரிணாமவாதம் மட்டும் கொஞ்சம் பெருசு. அதான் அதெல்லாம் நம்ம அடுத்து எதிர்வரும் வகுப்புகளை பார்ப்போம் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழில் வார்த்தை என்றும் வாழி என்பர் வாழி பெற ஆரம்பித்து சம்பளம். 5 மணிக்கு மேலே கலிற்றுப்படையர் வகுப்பு 2ஆம் ஆண்டுக்கு தொடங்குகிறது. இருக்கிறவங்க வேண்டுகிறவங்க விருந்து படிச்சுட்டு போகலாம்.